Welcome to Sri Vinayaka Real Estate channel. நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க இன்றைக்கி 2 ஏக்கர் 50 சென்ட் பட்டா நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான செம்மண் பூமி தோட்டங்க. அதே மாதிரி நல்ல காப்புல உள்ள தென்னை மரங்கள் பார்த்திங்கனாக்க மீடியமான மரம், கொஞ்சம் ஹைட்டு மரம் எல்லாம் சேர்த்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு 30 தென்னை மரங்கள் இருக்குது. இதில் 2 போர் வசதி இருக்குங்க. Free EB Service வசதி இருக்குது. தற்போது பார்த்திங்கன்னா ஒரு போர் மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதுவே இந்த 2.5 ஏக்கராவுக்கும் போதுமானதாக தண்ணீர் வசதி நல்லா இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா மரவள்ளி கிழங்கு நடவு செய்திருக்காங்க. மற்றபடி மீடியமான மாமரங்கள் ஒரு 5-6 மாமரங்கள் இருக்குது. வாழை மரங்கள் இருக்குங்க. பார்த்திங்கன்னா 2 லைன் ஒரே ஸ்ட்ரைட்டாக ஒரே சதுரமாக இடம் இருக்குங்க. ஆனால் பார்த்திங்கன்னா அருமையான செம்மண் பூமி தோட்டங்க இது. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ராசிபுரத்துலேருந்து காலப்பநாயக்கம்பட்டி செல்லும் மெயின் ரோடு, அதாவது சேந்தமங்கலம் மெயின் ரோடுங்க. பேளுக்குறிச்சிக்கு பக்கத்தில் இந்த லேண்டு லொக்கேட் ஆகிருக்கு. நல்லா ரோடு பாயிண்ட் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 400 அடி அகலம் வரலாங்க ரோடு பாயிண்ட்டுங்க. நல்லா சூப்பரான ஒரு பண்ணை வீடு இருக்குது. ஒரு ஃபேமிலி அருமையாக அதில் வந்து நீட்டாக குடியிருக்கிற அளவுக்கு பண்ணை வீடு வசதியோடு இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஒரு ஏக்கர் அளவுக்கு பார்த்திங்கனாக்கா சோளம் தெளிச்சிருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா 5-6 கறவை மாடுகள் வச்சுருக்காங்க. அதனால் வந்து மாடுகளுக்கு தேவைப்படுறதுனால சோளப்பயிர் விதைச்சிருக்காங்க. மற்றபடி பார்த்திங்கனாக்கா இடம் நல்ல அருமையான செம்மண் பூமி, தண்ணீர் பிரச்சனையே இல்லை. ஏன்னா 2 போர் இருக்குது, ஒரு போரு போதுமானதாக இருக்குது. இந்த வீட்டுக்கும் கிழக்கு பக்கமாக பார்த்திங்கனாக்கா அதாவது மண் ஸ்டோரேஜ் பண்ணி தொட்டி மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதில் வந்து தண்ணி ஸ்டோரேஜ் பண்ணி இந்த வயலுக்கு அப்படியே பாய்ச்சிக்கிறாங்க. அது மாதிரி பக்கத்தில் தோட்டத்திலலாம் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த தோட்டத்தில் பாருங்கள், அதெல்லாம் ஆப்போசிட்டில் உள்ள தோட்டம், அதெல்லாம் வீடுகள் இருக்குது. அதனால் பக்கத்தில் வீடுகளில் இருக்கிறதுனால கொஞ்சம் பாதுகாப்பானதும் இருக்கும். மற்றபடி மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கனாக்கா அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா ஒரு 2 to 2.5 kilometre தொலைவு வரலாங்க. ஒரே ஸ்ட்ரைட் ரோடுங்க. அதனால் போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நேராக ராசிபுரம் டு சேந்தமங்கலம் பஸ்ஸில் வந்தோம்னாக்க ஸ்ட்ரைட்டாக வந்து இந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்கி நேராக தோட்டத்துக்கு போயிடலாங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கனாக்கா ஒரு 5 மினிட்ஸில் மெயின் ரோட்டுக்கு ரீச் ஆகிடலாம். பாருங்கள், அருமையான பண்ணை வீடு வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. இது தேவைப்படும் நண்பர்கள் என்னுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மற்றபடி நம்மளுடைய வியூவர்ஸதோ நம்ம ரிலேஷன்ஸோ யார் வேணாலும் லேண்டு வாங்கணும் விற்கணும் அப்படின்னாலும் ஃபோன் பண்ணுங்கள். உங்களால் விற்க முடியாத இடங்கள் இருந்தாலும் எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி கால் பண்ணுங்கள். நாங்கள் நேரடியாக வந்து பையர்ஸ் இருக்காங்க, நம்ம நீட்டாக நல்ல முறையில் செல் பண்ணி கொடுத்துடலாம். பாருங்கள், இப்போ நம்ம ஓடிக்கிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா போர் வாட்டருங்க. ஒரு போர் வந்து மட்டும் இப்போ ஓடிட்டுருக்கு. இன்னொரு போர் வந்து இதுவே தண்ணீர் போதுமானதாக இருக்கிறதுனால இன்னொரு போர் வந்து அவங்க ரெடி பண்ணலை. தேவைப்பட்டால் நம்ம அதுவும் கூட மோட்டார் இறக்கி நீட்டாக ரெடி பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நல்ல ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த நல்ல மலை அடிவாரம் பக்கமாக அமைஞ்சிருக்குங்க. நல்ல இயற்கை காற்றோட்டமாக சூப்பராக இருக்குங்க. இந்த லேண்டு பார்த்திங்கன்னா ரொம்ப மலை ஒட்டியும் இல்லைங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர்லேருந்து 3/4 கிலோமீட்டர் தள்ளி தாங்க மழை இருக்குது. அதனால் இடையில பார்த்திங்கன்னா இன்னொரு 2 தோட்டங்கள் இடையில இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே.